Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஸ்வீட் கடையில செய்கிற மாதிரி பூந்தி லட்டு வந்து நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறேங்க. இந்த பூந்தி லட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து எப்படி கரைக்கணும், பாகு வந்து எந்த அளவுக்கு பதமாக எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து இந்த லட்டு எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம பூந்தி லட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் கடலை மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டாவது டம்ளர் கடலை மாவும் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நான் சலிச்சு தான் எடுத்திருக்கேங்க. நான் வந்துட்டு டம்ளரில் சேர்த்தும் போது இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் மாவு வந்து நல்லா சலிச்சுட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து இருக்கட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம ஜீரா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம 2 கப் மாவு எடுத்துருக்கோங்க. அதாவது 1 கப் மாவுக்கு 1.5 கப் சர்க்கரைங்க. 2 கப் மாவுக்கு நம்ம 3 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடையில் வாங்கின சர்க்கரை தாங்க. இதில் வந்து பாருங்கள், பருப்பு வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. 2 3 கப் சர்க்கரை சேர்த்திட்டேங்க. நம்ம சர்க்கரை எடுத்த டம்ளரில் 1 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சிட்ருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கம்பி வந்து கட் ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக தான் சேர்த்திருக்கேங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு எண்ணெய் விட்டுட்டோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு மாவு வந்து ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நீங்கள் மாவு கலந்தீங்க அப்படின்னா அந்த கட்டி விழுகாமல் கலந்துக்கலாங்க. நம்ம என்ன பலகாரங்கள் செய்தாலுமே நம்ம தீபாவளி அப்படின்னா இந்த பாரம்பரியமாக செய்யக்கூடிய பூந்தி லட்டு, மைசூர் பாக்கு, அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ரவா உருண்டை, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து செய்வோங்க. அது செஞ்சால் தான் நம்மளுக்கும் தீபாவளி வந்த மாதிரி ஒரு மனநிறைவாக இருக்குங்க. நமக்கு மாவு எடுத்த டம்ளரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
இருக்கட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து பூந்தி கரண்டியில் நம்ம மாவு விட்டு நம்ம பூந்தி தேய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்ல ஒரு ஹீட்லையும் மாவு வந்து நல்லா பக்குவமாக இருந்துச்சு அப்படின்னா பூந்தி வந்து நல்லா முத்து முத்தாக முத்து முத்தாக அழகாக வருங்க. பார்த்தீங்களா? நீங்கள் ஒன்று மேலே ஒன்று வர அளவுக்கு நீங்கள் பூந்தி தேய்க்க வேண்டாங்க. இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும், நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா பூந்தி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயோட சலசலப்பு இந்த அளவுக்கு குறைஞ்சிட்டா போதுங்க. நமக்கு பூந்தி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பூந்தி வந்து நல்லா முருக விட்டுட்டோம்னாலும் நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதே டைமில் நம்ம வேகாமல் எடுத்தோம்னாலும் நல்லா இருக்காது. இந்த பக்குவத்தில் எடுக்கணுங்க. இப்போ நம்மளுக்கு சர்க்கரை பாகு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெது வெதுப்பாகவே இருக்குதுங்க. நம்ம பொரிச்சு எடுத்துருக்கிற பூந்தி வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. அடுத்து நம்ம இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் வந்து கரெக்டான ஒரு ஹீட்டில் இருந்ததுனா தான் நம்மளுக்கு பூந்தி போட்ட உடனே மேலே வரும், நல்லா குண்டு குண்டாக வருங்க. இப்போ வந்து நம்ம இந்த பூந்தி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. அப்படியே போட்டு எடுத்துட்டு அப்படியே ஜீராவில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எல்லா பூரியுமே பொரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்திட்டோங்க. ஜீராவில் சேர்த்தி நல்லா கலந்துட்டோங்க. நம்மளுடைய மாவு அளவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நம்ம பூந்தியும் நல்லா சூடாக சேர்த்திருக்கோம். நம்மளுக்கு பாகும் நல்லா சூடாக இருந்துச்சு. இனிமேல் நல்லா சூடாக இருக்குதுங்க. இது கொஞ்சம் நல்லா பூந்தி வந்து பாகில் நல்லா கொஞ்சம் ஊறி வரட்டுங்க. அடுத்து வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து வறுத்துக்கலாங்க. 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேங்க. ஒரு 15 முந்திரி எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சேர்த்திக்கலாம். முந்திரி வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு நிறம் மாறி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம திராட்சை சேர்த்திக்கலாம். திராட்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 20 திராட்சை எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம்.
பாருங்க, இப்போ முந்திரி திராட்சை எல்லாமே நம்மளுக்கு நல்லா ரெடியாகி புசு புசுன்னு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம பூந்தியில் சேர்த்திக்கலாம். நம்ம 2 ஸ்பூன் வந்து முந்திரி திராட்சைக்கு வந்து நெய் சேர்த்திருக்கிறோங்க. கூட வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்தணும் அப்படின்னா நல்லா மணமாக நல்லா இருக்குங்க. 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு பச்சை கற்பூரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக சேர்த்திக்கோங்க. பிடிக்காது அப்படின்னா விட்டுடுங்க. ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துனா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்தலைங்க. இது எல்லாமே சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பார்த்தீங்களா, பூந்தி வந்து நல்லா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே நல்லா ஒரு டைம் கலந்துக்கலாங்க. இன்னொரு 10 நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா பூந்தியில் வந்து இந்த ஜீரா வந்து ஊறி வரட்டுங்க. பார்த்தீங்களா, இன்னுமே நல்லா ஊறணும், ஊறி வரட்டும். நான் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டேங்க. அப்படியே ஜீராவில் பூந்தி நல்லா ஊறி நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்குங்க. இனிமே நல்லா வெது வெதுப்பாக தான் இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து நல்லா மசிச்சு விடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த கரண்டிலேயே மசிச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, நல்லா மசிஞ்சு வருது. இல்லை உங்களுக்கு இன்னுமே நல்லா மசிஞ்சு வரணும் அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இப்படியே தான் உருண்டை பிடிக்க போகிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் பூந்தி வந்து பூந்தியாக இருந்ததுனா தான் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கையில் வச்சு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டுங்க நம்ம உருண்டை பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
நம்மளுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பூந்தி எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
வந்து உருண்டை எந்த அளவுக்கு நல்லா மீடியம் சைஸாக வேணும் அப்படின்னா மீடியம் சைஸாக பிடிச்சிக்கோங்க. இல்லை நல்லா பெரிய உருண்டையாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. நம்ம லட்டு உருண்டை எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா 1 கிலோவுக்கு மேலே வருங்க. இப்போ நம்ம லட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா ஜூஸியாக அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. பார்த்தீங்களா, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு பாரம்பரியமான இந்த பூந்தி லட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன அளவுகளில் மாறாமல் செய்யுங்க. உங்களுக்கும் இந்த லட்டு வந்து சூப்பராக வருங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.